பூலித்தேவர் பரப்பளவில் சிறிய பாளையத் தலைவர்தான். ஆனாலும் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்திலிருந்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஏழு வரை பன்னிரண்டு ஆண்டுகள் ஆங்கிலேயர்களுக்கும் கூலிப்படைகளுக்கும் எதிராக போராடினார். ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்றாம் ஆண்டு கான் சாஹிபுடன் நடந்த கடைசி போரில் யூசுப் கானின் படைகளிடம் தோல்வியடைந்தார். பத்தாண்டு போருக்குப் பிறகு இங்கிலாந்திலிருந்து வந்த பேய்வாய் பீரங்கிகள்தான் பூலித்தேவரின் கோட்டையை உடைத்தன. பீரங்கிகள் கோட்டையை உடைத்த பிறகு ஆங்கிலேய படை தளவாடங்களோடு கோட்டைக்குள் புகுந்தது. வேறறிய நிலை. ஆனாலும் பூலித்தேவருடைய மனம் வீழவில்லை. எஞ்சிய வீரர்களோடு கடலாடிக்கு தப்பினார். அங்கிருந்தே ரகசியமாக வீரர்களை திரட்டினார். சில மாதங்களில் திரும்பி வந்து மீண்டும் தன் கோட்டையையும் பாளையத்தையும் கைப்பற்றி சீர்படுத்தினார்.